வீடு கட்டுற எல்லாருக்கும் ஒரு முக்கியமான டவுட் எப்பவுமே இருக்கும். தன்னோட பில்டர் அல்லது இன்ஜினியருக்கு எந்த ஸ்டேஜ்ல எவ்வளவு பேமெண்ட் கொடுக்கணும், ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் பேமெண்ட் அப்படிங்கிறத அக்ரிமெண்ட்லேயே நாங்க மென்ஷன் பண்ணிடுறோம். ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ் டென் பர்சன்டேஜ், அதை வச்சு நம்ம பிளிந்த் பீம் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ பிளிந்த் பீம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ten percentage, then basement complete பண்ணதுக்கப்புறம் டென் பர்சன்டேஜ், தென் கிரவுண்ட் ஃப்ளோரோட லிண்டல் லெவல், அதாவது sunshades and loft concrete complete பண்ணதுக்கப்புறம் டென் பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃப் கான்கிரீட்டுக்காக டென் பர்சன்டேஜ், தென் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரோட லிண்டல் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கான்கிரீட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ten percentage, then first floor roof கம்ப்ளீட்க்கு அப்புறம் ten percentage, then ground floor and first ஃப்ளோரோட internal plastering complete பண்ணதுக்கப்புறம் ten percentage, then external plastering complete பண்ணதுக்கப்புறம் டென் பர்சன்டேஜ், டைலிங் ஒர்க் கம்ப்ளீஷனுக்கு அப்புறம் ஃபைவ் பர்சன்டேஜ், அப்புறம் on the day of hand overing அப்போ ஃபைவ் பர்சன்டேஜ். இதில் நாங்கள் இனி ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுறோம். அந்த ஃபைவ் பர்சன்டேஜில் twenty five rupees per square feet நாங்கள் கிளைண்ட் வீட்டுக்குள்ளே வந்து three sixty five days receive பண்ணிக்கிற மாதிரி நாங்கள் இதை பிளான் பண்ணியிருக்கோம். ரிட்டன்ஷன் அமௌண்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கான ஸ்ட்ரக்சரல் வாரண்டியோட அக்ரிமெண்ட்டை அப்போது நம்ம சைன் பண்ணி ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது மாதிரி நீங்கள் ரிட்டன்ஷன் அமௌண்ட் உங்கள் பில்டர் ப்ரொவைட் பண்ணாலும் ஓகே, பட் அட்லீஸ்ட் நீங்கள் இது மாதிரி ஸ்டேஜ் வைஸ் பேமெண்ட்டை டிவைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். உங்களோட கனவு வீடு நல்லபடியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ண வாழ்த்துக்கள்.